சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். அதாவது இறைவனை எங்கு காணலாம் அப்படின்னு எப்படி பார்க்கறது அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா, சொல்லுவோம் இல்லையா. பிறருக்கு நாம் உதவி செய்தாலே நம்ம கடவுள் தான். ஏதாவது இல்லாதவங்களுக்கு போயிட்டு ஒருவேளை நம்ம சாப்பாடு கொடுத்தோம்னா அப்போ நம்ம அவங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு போய் அந்த நேரத்தில் ஒரு உதவி செய்கிறோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு கடவுள் தான். இந்த மாதிரி கடவுள் திருமந்திரத்திலே சொல்லியிருக்கு, யா உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம். இந்த ஜீவன் தான் சிவலிங்கமா. அப்ப கடவுள் யாரு எங்க இருக்கார் அப்படின்னா உன்னுள்ளேயே கடவுள் இருக்கார் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம தான் கடவுள். ஏன்னா நம்ம பிறருக்கு நம்ம கடவுளா வந்து நம்ம செய்யக்கூடிய உதவிகளினால் நம்ம கடவுளாயிடுவோம். ஒரு சின்ன கதை, நான் பார்த்ததில் பிடித்த அந்த கதை கதை இது வந்து நாமதேவர் அப்படிங்கிற ஒரு குருநாதர் இருக்கார். அவர் வந்து ஆசிரமம் வச்சிருக்கார், குருகுலம் நடத்தின்னு இருக்கார். அப்பெல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி பள்ளிகளெல்லாம் கிடையாது, பாடங்கள் படிக்கிறதுக்கு வந்து குருகுலம் தான் இருந்தது. அப்ப நிறைய சிறார்கள் வந்து அந்த குருகுலத்துல வந்து பயில்றாங்க. அப்படியாக சைதன்யன் அப்படிங்கிற ஒரு மாணவன் வந்து அந்த நாமதேவர்கிட்ட படிச்சுட்டு வராரு. இப்போ அவர் வந்து எல்லா பாடங்களையும் முடித்து விட்டார். அவரது சரியான வயது வந்து விட்டது. எல்லா பாடங்களையும் முடித்தவுடன் நாமதேவர் கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, சைத்தன்யா, நீ வந்து பாடங்களை எல்லாம் உனது எல்லா பாடங்களையும் நீ கற்றுக்கொண்டு விட்டாய். நீ போயிட்டு இனிமே உங்க அப்பா அம்மாவை பத்திரமாக பார்த்துக்கொள், அப்பா அம்மாவுக்கு வேண்டியது செய், கடவுள் உன்னுடன் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த சைத்தன்யன் என்ன சொல்றாருன்னா, குருநாதா, எல்லாத்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க, கடவுள் உன் கூட இருப்பார் அப்படின்னு சொல்றீங்க, நான் கடவுளை ஒன்றும் பார்க்கலையே அப்படின்னு அந்த சைத்தன்யன் சொல்றார். சரி, அப்படியா இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுகிறேன்னு சொல்லிவிட்டு மறுநாள் அவருடைய தம்பி வந்து பக்கத்து ஊரில் வந்து என்னுடைய தம்பி இருக்கிறார், அவர் ஒரு ஆசிரமம் குருகுலம் நடத்தி வருகிறார், அவரிடம் போய் நீ நலம் விசாரித்து வா அப்படின்னு அந்த சைத்தன்யனை அனுப்புகிறார். அவர் நம்ம உணவுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அப்போ கா நடந்து தானே போகணும். அப்போல்லாம் வந்து எந்த வசதிகள்லாம் கிடையாது இல்லையா. அப்படின்னு நடந்து போகும்போது ஒரு காட்டு வழியாக நடந்து வயல்வெளியாக நடந்து போகிறார். தண்ணி தாகம் எடுக்கிறது. அப்போ அங்கே ஒரு வந்து கண் தெரியாதவர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பச்சை இலையை வந்து ஒரு செடியில் இருக்கிற இலையை வந்து என்ன பண்ணுறாருன்னா அப்படியே தடவி தடவி நுகர்ந்து பார்த்து ஒரு இலையை பறித்து கொண்டிருக்கிறார்.
அவரிடம் போய், ஐயா பெரியவரே, ஏன் இந்த இலையை வந்து நீங்கள் வந்து இப்படி தடவி பார்த்து இந்த இலையை பறித்து கொண்டு இருக்கிறீர்களே அப்படின்னு அந்த சைத்தன்யன் கேட்கிறார். அதற்கு அந்த பெரியவர் சொல்றார், இது வந்து காடாக இருக்கிறதுனால நிறைய விஷ ஜந்துக்கள்லாம் நிறைய இருக்கு, பாம்புகள் இருக்கு, நிறைய விஷ வண்டுகள்லாம் இருக்கு. இந்த பாம்புகள் கடித்தா வந்து இந்த பச்சிலையை வந்து அந்த வாயில ஊற்றினால வந்து இந்த பச்சிலையை சாப்பிட்டா அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இது இருக்கு அப்படின்னு அந்த சைத்தன்யன்கிட்ட சொல்றாரு. எனக்கு தாகமாக இருக்கிறது, தண்ணீர் எங்கே கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது பக்கத்திலே ஒரு கிணறு இருக்கு, அங்கே போய் நீ தண்ணீர் குடின்னுட்டு என்ன பண்றாருன்னா, இந்தா நீ இந்த இலையை ஒரு நாலு இலையை கொடுத்து பச்சிலையை நீனும் வைத்துக்கொள், உனக்கும் இது தேவைப்படும் உபயோகப்படும் அப்படின்னு சொல்லி அந்த பச்சை இலையை அந்த சைத்தன்யன்கிட்ட கொடுக்குறார். வாங்கிட்டு போயிட்டா அங்கே வந்து ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துல வந்து தண்ணி குடிக்கிறார். தண்ணியை இறைத்து தண்ணி குடித்து விட்டு அசதியாக இருக்கு, ஒரு மரத்தடியில போய் அந்த வந்த களைப்பில் போய் அப்படியே படுக்கிறாரு. படுத்தோடனே என்ன ஆகுதுன்னா, ஒரு திடீர்னு மேலே ஏதோ ஊர்ந்து போறது மாதிரி ஒரு இது தோணுது. சடார்னு எழுந்து பார்க்குறாரு. வந்து இந்த மரக்கிளை முறிய போது எழுந்து ஓடி வந்துடுறாரு. அந்த மரக்கிளை என்ன பண்ணுதுன்னா முறிந்து கீழே விழுகிறது. விழுந்த உடனே என்ன பண்றாருன்னா சரின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து திருப்பி அந்த ஊரை நோக்கி நடக்கிறார். இரவு நேரம் ஆகிவிட்டதால் மடம் ஒன்று அங்கே இருக்கிறது. அதாவது இப்பெல்லாம் வந்து ஹோட்டல் லாட்ஜ் எல்லாம் இருக்கும் போய் நம்ம தங்கிக்கிறதுக்கு. அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு ராஜாக்கள் மன்னர்கள் வாழ்ந்த காலத்துலலாம் ஒரு மடம் கட்டி விடுவார்கள். அதாவது யார் வேணாலும் அதில் போய் தங்கிக்கலாம். வழிப்போக்கர்கள் வெளியிலேருந்து வரவங்களுக்கு தங்குறதுக்கு தான் அந்த மடம். சில வீட்டில் கூட இப்போ கூட திட்டுவாங்க, இது என்ன மடமா அப்படின்னு சொல்லி திட்டக்கூடிய இதெல்லாம் இருக்குது. பழைய காலத்துலலாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மடம் இருக்கும். அந்த மடத்தில் யார் வேணாலும் தங்கிக்கலாம். அப்போ இந்த சைத்தன்யன் என்ன போய் பண்ணுறாருன்னா, அங்கே போயிட்டு அவரை கொண்டு வந்த இரவு உணவை முடித்து விட்டு படுக்கிறார். படுத்திருக்கும்போது நடு ஜாமத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு முனகல் சத்தம் கேட்குது. திடுக்கிட்டு எழுந்து பார்க்குறார். பக்கத்தில் அவருக்கு பக்கத்தில் படுத்திருந்தவருக்கு வாயில நுரை தள்ளுகிறது. நுரை தள்ளும்போது எழுந்து பார்க்குறார். பக்கத்தில் ஒரு நாகம் வந்து படம் எடுத்துட்டு நிற்குது. என்ன பண்ணுறார், உடனே இவர் வந்து கையில் வச்சிருந்திருக்கக்கூடிய அந்த பச்சிலை எடுத்து கசக்கி அவருடைய வாயில பிழிந்து விடுகிறார். சில நிமிடங்களில் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து சுய நினைவு வந்து எழுந்துக்கிறார். எழுந்து வந்து அந்த சிறுவனியுடைய சைத்தன்யனுடைய நமஸ்காரம் பண்றார். நீ வந்து என்ன கடவுள் போல என்னை வந்து காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்றார். அப்போ அவர் யாருன்னு கேட்டால், அந்த நாட்டுடைய மந்திரி வந்து அவர் இரவு வந்து நகர்வலம் சென்று விட்டு இந்த ஊரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா, அதுக்காக எல்லா இடத்தையும் பார்த்து விட்டு அந்த சத்திரத்திலே வந்து தங்குகிறார். அப்போ என்னோட நீ வந்து என்னோட உயிரை காப்பாற்றிட்ட, நீ வந்து என்ன வந்து நீ வந்து என்னுடைய ராஜா கிட்ட சொல்லி மன்னர்கிட்ட சொல்லி உனக்கு வந்து அங்கேயே அரசபையில் உனக்கு வேலையை வாங்கி தருகிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் அப்படியே சரி, நான் என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார், என்னுடைய குருநாதரை முடித்து விட்டு நான் உங்களை வந்து பார்க்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய தம்பியோட ஆசிரமத்துக்கு போய் அவருடைய தகவல்களை கேட்டறிந்து விட்டு நேராக நாமதேவர்கிட்ட திருப்பி அவருடைய குருநாதர்கிட்ட போகிறார். போய் என்ன சைத்தன்யா நேற்று எல்லாம் பார்த்தியா அப்படின்னு கேட்குறார். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த சைத்தன்யா என்ன சொல்கிறாருன்னா, இவர் நடந்த கதையெல்லாம் சொல்கிறார். அப்போ தான் அந்த நாமதேவர் சொல்கிறாரு, நீ கடவுளை எப்படின்னு கேட்ட என்கிட்ட, அதுக்கான பதில் உனக்கு கிடச்சிருது. நீ இப்போ இங்கேருந்து போகும்போது அந்த ஒன்று பச்சிலையை கொடுத்தவர் வந்து அவருக்கு ஒரு கடவுள். ஏன்னா அவர் தான் உயிரை காப்பாற்றினார் அந்த இதை கொடுத்து, அதனால அவர் கடவுள். அங்கே நீ போகும்போது உனக்கு தண்ணி தாகம் எடுத்தது இல்லையா, அப்போ அந்த கிணத்தை தோண்டி வைத்து அந்த தண்ணி இருந்ததை கூட உன் தாகத்தை தோ போக்கியவர் வந்து உனக்கு கடவுள். அப்போ நீ வந்து ஒரு மரத்தில் படுத்துட்டு இருக்க, அப்போ ஒரு முயல் வந்து நீ உன்னை மேலே ஏறி போகும்போது அந்த கிளை முறிந்து விழுகுது, அப்போ அந்த முயல் உனக்கு கடவுள். இதெல்லாம் முடித்து நீ அந்த மந்திரிக்கு உயிரை காப்பாற்றினையா, அவருக்கு நீ கடவுள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுதான் கடவுளை நான் கண்டேன்னு சொல்லி நாமதேவருக்கு நமஸ்காரம் பண்ணார். அது மாதிரி கடவுள் நம்மளுக்குள்ளேயே இருக்கார், எங்கேயும் தேட வேண்டியதில்லை. மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், பசிப்பவர்களுக்கு உணவு கொடுங்கள். ஏன்னா ஜீவகாருண்யம் அனைத்து ஜீவராசிகளுக்கும், அதுதான் பாபா கூட சொல்லியிருக்கார், அனைத்து ஜீவராசிகளிலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. வல்லா என்ன சொல்லி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் எப்போதுமே வந்து அணையாத ப அட்சய பாத்திரமா அந்த சாப்பாடு இப்போ பொங்கின்னு இருப்பாராம். அதுதான் பாபா கூட என்ன பண்ணியிருக்காருன்னா, உணவே பிரம்மம், மகான்கள்லாம் சொல்லியிருக்காரு உணவே பிரம்மம். ஆஹ் திருமந்திரத்துல திருமூலர் சொல்லியிருக்கார், யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை யாவருக்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி. அதுவும் அந்த சாப்பாடு வந்துடுத்து. பா பாபா என்ன சொல்லியிருக்காரு, உணவே பிரம்மம் பிரம்மம் பசிப்பவருக்கு உணவு கொடு, அனைத்து ஜீவராசிகளிலும் நான் இருக்கிறேன் இருக்காரு. மகா பெரியவா என்ன சொல்லியிருக்கா, உன்னால டெய்லி தினசரி நீ வந்து போய் அன்னதானம் பண்ண முடியலனா கூட ஒரு பிடி அரிசி எடுத்து வச்சுக்கோ, அதை கடைசியாக ஒரு முப்பது நாட்கள் இல்லை இருபது நாட்கள் கழித்த அப்புறம் அந்த அன்னதானத்துக்கு அந்த அரிசியை கொடு, அது உன்னை காப்பாற்றும். இந்த மாதிரி தானமும் தர்மமும் செய்தாலே நம் நம் குடும்பங்கள் நம் சந்நிதிகள் நன்றாக இருப்பார்கள். எங்கேயும் போய் யாரையும் தேட வேண்டாம், இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருக்கார், உன்னிலேயே இறைவன் இருக்கிறார். அனைவருக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்.